ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன ஸ்பெஷலாக செய்ய போகிறோம் அப்படின்னா pineapple chicken அதை வந்து நம்ம பண்ண போகிறோம். அதாவது மலேசியாவில் வந்துட்டு ஸ்வீட் அண்ட் சரவாக் அப்படிம்பாங்க அந்த சிக்கனை வந்து. கோழியை வந்து ஃபஸ்ட்டு பொரிச்சிருவாங்க. நம்ம 65 மாதிரி பொரிச்சிக்கலாம், இல்லைனா நார்மலாக வந்து எப்படி வேணாலும் பொரிச்சிக்கலாம். அதை பொரிச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா pineapple லாம் வந்து வெட்டி அதெல்லாம் மசாலா போட்டு பண்ணுவாங்க. அந்த மசாலா என்னென்னங்கிறதுங்க என்ன பண்ணியிருக்கேன் எடுத்து வச்சுருக்கேன், வாங்க பார்ப்போம் எப்படின்னு. அப்படி pineapple, அது காவாசி pineapple வந்து ஒரு இதில் வந்து காவாசி எடுத்து வெட்டி வச்சுருக்குது. வர காஞ்ச மிளகாயை அரைச்சி அவிச்சு அரைச்சி வச்சுருக்குது. இது வந்து சோஸ்திரம், இது வந்து சில்லி சாஸு, வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகா, கோழி 3 பொரிச்ச கோழி என்ன பண்ணியிருக்கிறோம்னா வெட்டி வச்சுருக்கிறேன். இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், pineapple chicken வந்து பண்ண போகிறோம். இந்த pineapple chicken வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஃபுல்லாக வந்து பரோட்டா, இட்லி, தோசை, சப்பாத்தின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி ஃப்ரைட் ரைஸுக்கு நாசி கோரிங் இந்த மாதிரி இதுக்கு வச்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஆயிலு, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கிறேங்க. நான் வந்து நார்மலாக வந்து பாம் ஆயிலில் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். போட்டு நல்லா எண்ணெய் சூடானதோடு வந்துட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு கரண்டி இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா என்ன பண்ணுங்கள், அந்த எண்ணெயில் போட்டு வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுங்கள், அந்த அரைச்சி வச்ச மிளகா இருக்குல்ல சாந்து, அந்த மிளகா சாந்தை வந்து போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா என்ன பண்ணுங்கள், நல்லா வதக்கி எடுத்துருங்க. ஆமாம், இது கொஞ்சம் அந்த சூடு ஹீட்டானோன்னா வதக்கி போனதோட என்ன பண்ணுங்கள், மிளகா பொடி வந்து ஒரு கரண்டி நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு உரப்பு வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு கரண்டி நீங்கள் சேர்த்துக்கிறங்க.
7 3 8.
போட்டு அதையும் நல்லா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வதக்கி எடுத்துக்கிறேங்க. வதக்கி எடுத்ததோட அந்த சோஸ்திரம் சொன்னோம்ல, அந்த சோஸ்திரத்தை வந்து என்ன பண்ணுங்கள், எடுத்து வச்சுக்கிறேங்க. சோஸ்திரம் வந்து ஒரு குழிக்கரண்டியில் வந்து ஒரு 2 கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் 3 கோழிக்கு நான் போடுறேன். என்ன நிறையா போட்டோம்னா ரொம்ப இதாக இருக்கும், நல்லா இருக்காது.
யாரே?
அதனால் வந்து சோஸ்திரம் வந்து போட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கிறேங்க.
ஓகே. ஆ ஆ
அதையும் என்ன பண்ணுங்கள், அதோட நல்லா வந்து எண்ணெயில் போட்டு வதக்குனதோட அதுக்கப்புறம் வந்து சில்லி சாஸை போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் உப்பு வந்து தேவையான அளவு வந்து போட்டுக்கிறேங்க. நான் வந்து உப்பு கம்மியாக தான் போடுவேன் சாப்பாட்டுக்கு, அதனால் உப்பு வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கிறேன். நல்லா கொதிக்க விட்ருங்க. கொதிக்க விட்டு அது நல்லா அந்த எண்ணெய் திரண்டு வரப்போகும்போது என்ன பண்ணிக்கிறேங்க, கோழியை வந்து போடணும். இப்போ வந்து நல்லா அந்த கொதி வந்து நல்லா இதாயிருச்சு. இப்போ வந்து கோழியை போட்டுருங்க. கோழியை போட்டு அதோடு வந்து வெங்காயம், கேரட்டு இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதையும் போட்டுருங்க. ஓகேவா? வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்கள், போட்டு அதை அப்படியே பிரட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் பிரட்டி எடுத்தால் போதும். என்ன நல்லா வந்து கொதிக்க நல்லா வத்த விட்றா இருந்தால் வத்த விட்டுக்குருங்க. உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா, நான் வந்து ட்ரையாக செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா லேசாக வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், இது பண்ண போட்டு பிரட்டி எடுத்துக்கிறேங்க. இப்போ வந்து அன்னாசி பழம் வெட்டி வச்ச அன்னாசி பழத்தையும் போட்டு நல்லா பிரட்டிடுங்க.
அது நல்லா ட்ரை ஆனவுடனே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதோடு வந்து எடுத்து லேசாக டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் அன்னாசி பழம் வந்து அந்த புளிப்பு இனிப்பு இருக்கும்ல, அதோட வந்து அந்த கிரேவி வந்து அவ்வளோ சூப்பராக சும்மா அப்படி தான் இருக்கும்.
நல்லா என்ன பண்ணிருச்சு அப்படின்னா,
என்ன பண்ணுங்க, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்துருவோம். எடுத்துட்டு இதுக்கு வந்து நம்ம இப்போ அடுத்ததாக வந்து நம்ம என்ன இதுக்கப்புறம் நம்ம என்ன செஞ்சு சாப்பிட போகிறோம்னா ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு அதில் வச்சு சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கும். பாருங்கள் மக்களே, எப்படி அவ்வளோ அழகாக நல்லா கண்குளிராக மின்னுது பார்த்தீங்களா? இது தாங்க வந்து pineapple chicken. Pineapple வந்து சிக்கனு செம்மையாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அந்த மல்லியையும் தூவி விட்டோன்னே அவர் கலரை பார்த்தீங்கன்னா சிகப்பு பச்சை இடையில அந்த மஞ்சள் கலர் அப்படியே தெரியுது தெரியுது. சும்மா அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கே, கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சும்மா அப்படி தான் இருக்குது பாருங்கள்.
ஓகே மக்களே, இப்போ வந்து என்னென்னா pineapple chicken வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து என்ன பண்ணுங்க, இப்போ ஃப்ரைட் ரைஸ் போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகேவா?
ஓகே மக்களே, இப்போ என்னென்னா நம்ம வந்து pineapple chicken வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரைட் ரைஸு pineapple chicken எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடுவோம். பைனாப்பிளோட வந்து pineapple நல்லா பிடிச்சிக்கிட்டு இஞ்சிட்டு சூப்பராக இருக்குது. சிக்கனை வந்து நல்லா ரொம்ப வந்து சாஃப்டாகிடுச்சு. அந்த இது சாப்பிட்டு செம்மையாக சூப்பராக இருக்குது. சும்மா அப்படி தாங்க இருக்குது. நீங்களும் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மக்களை நிறையா பேர் வந்து பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கா பிடிக்கலாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye bye.